saibaba சிலைக்கு சிவபெருமான் பூத்துவுகிற சிலைகள் இருக்கிறது. சாய்பாபாவினுடைய சிலைக்கு இயேசுநாதர் பூத்துவுகிற சிலைகள் வருகிறது.
ம்.
சாய்பாபாவை கருட வாகனத்தின் மேல் அமர வைத்து செல்லக்கூடிய ஒரு பண்பாட்டு தளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அறிவிக்கப்படாத போராகவே அதை பார்க்கிறேன். கோயில் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. கோயில் மதமாக மாறிய பின்பு கோயில் பல்வேறு நெருக்கடிகளையும் சிக்கல்களுக்கும் ஆளாகிறது இல்லையா?
ம்.
கோயில் இருந்தாலும் பிரச்சனை, அந்த இடத்துல எந்த கோயில் கட்டணும்னு பிரச்சனை, கட்டி இருக்கிற கோயில் நம்ம கோயிலான்னு பிரச்சனை, இந்த கோயில் அங்க இருக்கணுமா வேணாமான்னு பிரச்சனை. இது எல்லா சிக்கலும் ஓர்மைப்பட்டதனுடைய விளைவால் ஏற்படுகிற சிக்கல். தன்னை அறிய வேண்டும், தன்னை உணர வேண்டும் என்பதற்காக இருந்த மாறுபாடுகள் தாண்டி இந்த கோயிலுக்கு செக்ஷன் பிரிச்சுட்டாங்க.
ம்.
உனக்கு கல்யாணம் ஆகணுமா இந்த கிழமையில இந்த கோயில இவரை பார்த்துரு, உனக்கு கடன் அடையணுமா இந்த கிழமையில இந்த கோயில்ல இவரை பார்த்துரு, உனக்கு வீடு புகழ் வசதி வாகனம் வண்டி வாகனம் சேரணுமா இந்த கிழமையில இந்த இதுல இவரை பார்த்துரு என்று செக்ஷன் பிரிச்சுட்டான் கடவுளை.
ம். ம்.
ஆக இறைவன் என்பவன் சமயம் குறித்து இந்த எளியவனை பேச வாய் ஒரு வாய்ப்பினை வழங்கி இருக்கிறார்கள். உடன்பாட்டிற்கும் முரண்பாட்டிற்கும் இடையே ஒரு புரிதலை ஏற்படுத்துவதற்கு படாதபாடு பட்டு கொண்டிருக்கிற அருமை தோழர் அவர்களுக்கு, நெறியாள்கை செய்கிற தோழர் அவர்களுக்கும், இரு அணியிலும் பேச வந்திருக்கிற சக பேச்சாளர் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். காலம் கடந்தும் தமிழர்கள் கையில் முறையாக சமயம் சேர்ந்திருக்கிறதா? முதலில் தமிழனுக்கு சமயம் இருக்கிறதா? ஆரம்பத்தில் மிக அழகாக சொன்னீர்கள். தமிழருக்கு மெய்யியல் கோட்பாடு என்பது இருந்தது. கால பரிமாணத்தில் கால ஓட்டத்தில் எல்லாம் பரிணாம வளர்ச்சி அடையும் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆமாம், ஆனால் அது முறையாக வந்து சேர்ந்து இருக்கிறதா? இந்த மண்ணில் ஆசிவகம் இருந்தது, சமணம் இருந்தது, பௌத்தம் இருந்தது, பின்னாளில் சைவம் வந்தது, வைணவம் இருந்தது, அறுவகை சமயங்கள் இருந்தன, சௌமாரம் இருந்தது, கௌமாரம் இருந்தது, காணாபத்தியம் இருந்தது. இப்படியாக பல்வேறு சமயங்கள் இந்த மண்ணில் இருந்தது. ஆனால் இந்த மெய்யியல் கோட்பாட்டை நான் இப்படியாக பார்க்கிறேன். சிந்து சமவெளி நாகரீகத்தில் இருந்து இன்னும் ஒருபடி மேலே போனால் ஆதிமனிதன் காலத்தில் இருந்து அவன் எதையெல்லாம் வணங்க தொடங்கினான்? தான் அச்சுறுகிற எல்லாவற்றையும் வணங்க தொடங்கினான். இயற்கையை நேசிக்க தொடங்கினான், இயற்கையை வணங்க தொடங்கினான். பின்னாளில் மெல்ல மெல்ல நீங்கள் முன்னமே சொன்னது போல சமயம் என்பது பக்குவப்படுத்துதல் அல்லது பக்குவம் அடைதல் அல்லது தன் நிலையை உணர்ந்து தானே பக்குவம் அடைதல் என்பதுதான் சமயத்தினுடைய மையப்புள்ளி.
அப்படியாக நான் பார்க்கிற பொழுது அவன் முன்னாளில் நீரை வணங்கினான், மரத்தை வணங்கினான், விலங்கை வணங்கினான், மழையை வணங்கினான், எல்லாவற்றையும் வணங்கினான். பின்னாளில் மெல்ல மெல்ல அவன் நகர்ந்து ஒரு கோட்பாட்டை நோக்கி, தத்துவத்தை நோக்கி நகர நகர அவனுடைய வழிபாட்டு முறை என்பது ஒரு வரையறைக்குள் வருகிறது. அந்த வரையறை என்பது பின்னாளில் தொல்காப்பியம் இப்படி சொல்கிறது: ஒவ்வொரு நிலத்திற்கும் ஐந்திணைக்கும் இறைவன்கள் இருந்தார்கள். அந்த ஐந்திலத்து மக்கள், அந்த ஐந்து திணையுடைய மக்கள் அவர்களை தொழுதார்கள். சேயோன், மாயோன், வருணன், கொற்றவை என்றெல்லாம் அவர்களுக்கு ஒரு தெய்வம் இருந்தது. அந்த தெய்வத்தை அவர்கள் வணங்கினார்கள் என ஒரு வரையறையை வகுக்கிறார். நீங்கள் மிக நுட்பமாக கவனிக்க வேண்டிய ஒன்று, இந்த சமயத்தில் சேயோனை வணங்கியவர்கள் மாயோனை வணங்க தவறியது இல்லை. மாயோனை வணங்கியவர்கள் கொற்றவையை புறந்தள்ளவில்லை. ஆனால் கால ஓட்டத்தில் பல்வேறு சமயங்கள் இணைந்து ஒரு மதமாக ஓர்மைப்பட்டதனுடைய விளைவு அந்த மதத்திற்குரிய அல்லது அந்த சமயத்திற்குரிய வழிபாட்டு முறைகளை நாம் குலைத்து விட்டோம். இது கால ஓட்டத்தில் என்னவாக பிற்பாடு மாறுகிறது என்றால், சைவமும் வைணவமும் தழைக்கிறது. சைவமும் வைணவமும் தழைக்கிற பொழுது இந்த வழிபாட்டு முறை விட்டு விட்டதா என்கிற கேள்வி வருகிற பொழுது இல்லை. அது என்னவாக மாறி இருக்கிறது? மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மாறி இருக்கிறது. தல விருட்சம் இருந்தது, அந்த மூர்த்தம் இருந்தது, அந்த கோயிலுக்கென்று ஒரு தீர்த்தம் இருந்தது. ஆதலால் அந்த முறை வந்து அப்டேட் ஆனிச்சே தவிர அது கை மீறி போகல, கைவிட்டு போகல. பக்தி இலக்கிய காலங்களில் அது ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ள வந்தது, ஒரு செழுமையானது. இந்த சமய ஒழுக்கங்களும் இந்த சமய வழிபாட்டு முறைகளும் இந்த சமயத்தினுடைய மெய்நெறி கோட்பாடுகளும் ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு வடிவத்துக்குள் வந்தது. ஆனால் இப்ப இது எல்லாம் ஓர் மதமானதனுடைய விளைவு இப்படித்தான், இதுதான், இது மட்டும்தான் முறை, இது மட்டும்தான் வணங்க வேண்டிய வழிபாடு என்கிற ஒரு நெருக்கடிக்குள் ஆட்படுகிறது. இங்கு நடுகல் வழிபாடு இருந்தது. நடுகல் வழிபாட்டில் இருந்த அந்த வழிபாட்டு முறை என்பது மெல்ல மெல்ல தேய்ந்து அல்லது மெல்ல மெல்ல மாறி ஓர்மைக்குள் சிக்கிக் கொண்டதனுடைய விளைவு நடுகல் வழிபாட்டினுடைய வரைமுறை மாறி இருக்கிறது. கோயில் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. கோயில் மதமாக மாறிய பின்பு கோயில் பல்வேறு நெருக்கடிகளையும் சிக்கல்களுக்கும் ஆளாகிறது இல்லையா? கோயில் இருந்தாலும் பிரச்சனை, அந்த இடத்துல எந்த கோயில் கட்டணும்னு பிரச்சனை, கட்டி இருக்கிற கோயில் நம்ம கோயிலான்னு பிரச்சனை, இந்த கோயில் அங்க இருக்கணுமா வேணாமான்னு பிரச்சனை. இது எல்லா சிக்கலும் ஓர்மைப்பட்டதனுடைய விளைவால் ஏற்படுகிற சிக்கல். ஆனால் கோயில் கட்டுவதற்கான ஒரு முறையை அல்லது இந்த பக்தி சமயம் இப்படியாக பிரித்திருக்கிறது. தமிழர்களுடைய மெய்யியல் கோட்பாடு கோயில் எப்படி இருக்கு, அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பிரிச்சிருக்காங்க. எந்தெந்த வகையில எந்தெந்த முறையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி. புறநிலை கோட்டம் அப்படின்னு ஒரு இடம் சொல்றாங்க.
ம்.
புறநிலை கோட்டம் என்றால் ஊருக்கு வெளியே அமைந்திருக்கக்கூடிய கோயில். பல்குறை பல்குன்ற கோட்டம் என்றால் மலை உச்சியில் அமைந்திருக்கக்கூடிய கோயில். இலவந்தி கோட்டம் என்றால் நீராடும் இடங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில். எழுநிலை மாடம் என்றால் ஏழு அடுக்கு மாளிகையோடு, அதாவது இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராஜகோபுரத்துடன் உரிய கோயில். கடவுள்கட்டி நகர் என்றால் ஊருக்கு மைய பகுதியிலே இருக்கக்கூடிய கோயில் என கோயிலுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு அமைப்பு கொடுத்திருக்கிறார். இந்த முறையெல்லாம் இப்போது மாறி போய் நீங்க சொன்ன மாதிரி இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஹைவேஸ் ரோட்ல பத்தடிக்கு ஒரு பாபா கோயில் கட்டக்கூடிய நிலை வந்துருச்சு.
ம். ம்.
இதுல அடுத்த சிக்கல் என்ன என்றால்,
இல்ல, நீங்க பாபான்றது தெளிவா சொல்லுங்க. நிறைய பாபா இருக்கிறதால எனக்கு குழப்பம் வரும்.
பாபானாலே குழப்பமாயிடுதாப்ப? அப்படி கிடையாது. அதாவது பாபா என்பவர், நான் இப்படி சொல்கிறேன், இந்த சைவ சமயம் குரு லிங்க சங்க வழிபாடு என்பதனை ஏற்றுக்கொண்டது. இங்கே குரு என்பவர் வணங்கத்தக்கவரா? ஆமா. இது குரு மரபுடைய சமயமா? ஆமாம். குரு இறைவனை காட்டி தந்தார் என்கிற செய்திகள் எல்லாம் சமய வழிபாட்டில் வருகிறது. குரு பரம்பரை என்பதெல்லாம் இந்த சமய ஒழுக்கங்களில் பேசப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் குருவே சிவனென கூறினன் நந்தி என திருமூலர் வாய்மொழி உரைக்கிறார். குருவிற்கு இங்கே என்ன வழிபாட்டு முறை இருந்தது, குருவிற்கு என்ன இருந்தது, எந்த இடம் இருந்தது என்றால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ஆழ்வார்களும் வணங்கக்கூடிய சைவ சமயத்துடைய கோயில்களிலும் வைணவ சமயத்துடைய கோயில்களிலும் குருமார்களுக்கு என்று ஒரு தனி இடம் இருந்தது, தனி சிறப்பு இருந்தது. ஆனால் அவர்கள் அருளாளர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்கள் மட்டுமே இறைவன் என்ற கருத்தினை இந்த சமய நெறிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் இப்படி சொல்றேன், சைவ சித்தாந்தம் மிக தெளிவா ஒரே ஒரு வரியில சொல்லுது, சிவமாம் தன்மை எய்தியவர்களை சைவ சித்தாந்தம் ஏற்றுக்கொள்கிறது. நமக்கு புரியுற மாதிரி சொல்றேன் அப்படின்னா, karthickraja நல்லவன் ஆயிடலாம், உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். karthickraja நல்லவன் ஆயிட்டான் அப்படின்னா நேத்து வரை அவன் சரியில்லைன்னு அர்த்தம். karthickraja நல்லவன் அப்படின்னா அவன் எப்போதும் சரியாக இருந்திருக்கிறான் என்ற அர்த்தம். ஆன்மாக்கள் நல்லவன் ஆகிவிட முடியும் என்பதனைத்தான் சிவமாம் தன்மை எய்துதல் எய்துதல் என்பதனை சைவ சித்தாந்தம் ஏற்றுக்கொள்கிறது. அப்படியாக சிவமாம் தன்மை எய்தியவர்கள் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டினார்கள், அவர்களை குருவாக ஏற்றுக்கொண்டார்கள். அருளாளர்கள் தோன்றினார்கள், மகான்கள் வந்தார்கள், ஞானியர்கள் தோன்றினார்கள். அவர்கள் எல்லோருக்குமே இந்த குரு வழிபாட்டில் இடம் இருந்தது.
ம்.
ஆனால் இந்த முதல் குற்றச்சாட்டை நான் இப்படி பதிவு செய்கிறேன், இந்த சமயம் நமக்கு முறையாக வந்து சேராததால் நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும். saibaba அருளாளரா இல்லையா என்கிற கேள்வியில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவர் ஒரு அருளாளர்.
ம்.
அவர் ஒரு ஞானியா, அவர் ஒரு சாதுவா என்றால் ஆமாம், அவர் சாது. அவர் வணங்கத்தக்கவரா? ஆமாம், வணங்கத்தக்கவர் தான். ஆனால் இந்த புற சமயங்களுடைய அல்லது புற ஒரு பண்பாட்டினுடைய ஒரு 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 படையெடுப்பாக அல்லது அதன் மீது சுமத்தப்படக்கூடிய ஒரு அழுத்தமான ஒரு இதுவாக பார்க்கிறேன். saibaba சிலைக்கு சிவபெருமான் பூத்துவுகிற சிலைகள் இருக்கிறது. சாய்பாபாவினுடைய சிலைக்கு இயேசுநாதர் பூத்துவுகிற சிலைகள் வருகிறது.
ம்.
சாய்பாபாவை கருட வாகனத்தின் மேல் அமர வைத்து செல்லக்கூடிய ஒரு பண்பாட்டு தளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அறிவிக்கப்படாத போராகவே அதை பார்க்கிறேன். இது இந்த சமயம் முறையாக நமக்கு வந்து சேராததால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிக்கல். என்னுடைய முதல் குற்றச்சாட்டு.
ம்.
இதையே நான் ஏ பின்னு பிரிச்சுக்கிறேன்.
ம்.
இரண்டாவது குற்றச்சாட்டு, அருளாளர்கள் பாடினார்கள், நீங்கள் சொன்ன மாதிரி ஞானசம்பந்தர் பாடினார், நால்வர் பெருமக்கள் பாடினார்கள். அருளாளர்கள் வாழ்ந்த இந்த நிலத்தில், இந்த மண்ணில் கோயில்கள் இன்றைக்கு என்னவாக இருக்கிறது?
ம்.
பரிகார தலங்களாக மாறி இருக்கிறது. தன்னை அறிய வேண்டும், தன்னை உணர வேண்டும் என்பதற்காக இருந்த மாறுபாடுகள் தாண்டி இந்த கோயிலுக்கு செக்ஷன் பிரிச்சுட்டாங்க.
ம்.
உனக்கு கல்யாணம் ஆகணுமா, இந்த கிழமையில இந்த கோயில இவரை பார்த்துரு.
ம்.
உனக்கு கடன் அடையணுமா, இந்த கிழமையில இந்த கோயில்ல இவரை பார்த்துரு. உனக்கு வீடு, புகழ், வசதி, வாகனம், வண்டி வாகனம் சேரணுமா, இந்த கிழமையில இந்த இதுல இவரை பார்த்துரு என்று செக்ஷன் பிரிச்சுட்டான் கடவுளை.
ம்.
ஆக இறைவன் என்பவன் தன்னை அறிவதற்கு அல்ல அல்லது தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்கான அதாவது தத்துவம் வசிக்கிறான். அந்த தத்துவ பொருளானவன் இறைவன் அப்படிங்கிறத மறந்து என்னுடைய குறைகளை சொல்வதற்காக ஏதோ ஒரு எப்படி சொல்ற செக்ஷன் பிரிச்சு இந்தந்த துறையில இவரோட சந்திச்சுட்டா நம்ம பிரச்சனை தீர்ந்துடும் அப்படிங்கிற ஒரு இதையாக மாறி போய்விட்டது.
ம்.
பரிவார மூர்த்தங்களாக மாறி போய் இருக்கிறது. மூல விக்கிரகங்கள் பரிகாரத்திற்கான கோயில்களாக மாறி இருக்கிறது. இது வந்து என்னுடைய குற்றச்சாட்டு ஏ, குற்றச்சாட்டு பி, முதல் குற்றச்சாட்டு.
ம்.
அடுத்தபடியாக இந்த சமயத்தில் வேறு எங்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இருந்தது. அது என்னவென்றால், இந்த சமயம் எப்போதெல்லாம் முரண்பட்டு போகிறதோ அல்லது எப்போதெல்லாம் ஒரு கரம் ஓங்க தொடங்குகிறதோ அப்போதெல்லாம் இந்த சமயத்திற்குள்ளாகவே இந்த சமயத்திற்கு உள்ளாகவே கலக மரபு பிறந்தது.
ம்.
கலகம் என்பது அந்த வட்டா, அதாவது அந்த வளையத்திற்குள்ளாக ஏற்படக்கூடிய சிக்கலை அந்த வளையத்திற்குள்ளாகவே பேசி தீர்ப்பது, அந்த வளையத்தை உடைச்சிட்டு போறது இல்லை. அப்படியாக சித்தர் மரபு என்பது தோன்றியது.
ம்.
சித்தர் மரபு என்பது எதனை வழிகாட்டியது? எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை, அல்லது எந்த ஒரு விஷயம் ஒரு கரம் மேலோங்குகிறதோ அதை தட்டி இந்த சமயம் இப்படித்தான் செல்ல வேண்டும் என்கிற திசை வழி போக்கை உறுதி செய்வதான ஒரு சித்தர் வழிபாட்டு முறை இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த சித்தர் வழிபாடு என்பது நமக்கு மாறி அல்லது நம் நம் கைகளுக்கு முறையாக வந்து சேராமல் இன்னைக்கு சித்தர் பாட்டுன்னீங்கன்னா இவன் லேகியம் வைக்கிறதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு சித்தர்கள்னா இவங்களுக்கு தெரிஞ்சது லேகியம் விற்கிறது தான்.
ம்.
தூக்கம் வரலையா, வேற இத்தியாதி இத்தியாதி பிரச்சனைகளா? சித்தர் மரபுல சித்தர் பாட்டு இருக்கு, சித்தர் வைத்தியம் இருக்கு, எங்கள்கிட்ட லேகியம் இருக்குங்கிற இடத்திற்கு தான் நாம் வந்திருக்கிறோம்.
ம்.
சித்தர் மரபு என்பது நமக்கு முறையாக வந்து சேரவில்லை. ஆதலால் இந்த இந்த சமயம் என்பது தன்னை மீட்பிச்சுக் கொள்வதற்கோ அல்லது தன்னுடைய மையப்புள்ளியிலிருந்து மாறி போவதற்கோ தேவையான ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு மரபை நாம் இழந்திருக்கிறோம், அல்லது நம் கைகளுக்கு அது வந்து சேராமலே போயிருக்கிறது.
ம். ம்.
இந்த குற்றச்சாட்டை இரண்டாவதாக நான் முன்வைக்கிறேன்.
இரண்டாவதுல ஏபிங்களா இல்ல இரண்டாவது?
இரண்டு ஏ இரண்டுலேயே முடிச்சுக்கிறேன். இந்த குற்றச்சாட்டை
இல்ல, அவ எனக்கு தெளிவா இருக்கு, அவருக்கு தெளிவாகணும்னு.
இந்த குற்றச்சாட்டை நான் இரண்டாவதாக வைக்கிறேன்.
ம்.
என்னுடைய மூன்றாவது அதி முக்கியமான குற்றச்சாட்டு,
ம்.
நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், தமிழர் மரபு என்பது மெய்யியலை உடைய ஒரு மரபு, ஒரு சமயம். வேறு எந்த சமயத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு இந்த தமிழ் சமயத்திற்கு உண்டு.
ம்.
எப்படின்னா, தன்னை உணர்தலை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தக்கூடிய ஒரு சமயம் தமிழ் சமயமாகவே இருக்கிறது. அது அருளாளர்கள் தொடங்கி, பக்தி இலக்கியம் பாடவர்கள் தொடங்கி, மாணிக்க வாசகர் தொடங்கி, திருமூலர் தொடங்கி, வள்ளலார் வரை எல்லோருமே அதை மையப்படுத்தியே வந்திருக்கிறார்கள்.
ம்.
இதை உணராத சமூகம் அல்லது இந்த சமயத்தினுடைய தேவையை நமக்கு முறையாக கையளிக்காதவனுடைய விளைவு, கடவுள் இல்லை என்று சொன்ன புத்தனை கடவுளாக்கி இருக்கிறார்.
ம். ம்.
உருவ வழிபாடு வேண்டாம் என மறுத்து அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று பாடிய வள்ளலாருக்கு போட்டோ வைத்திருக்கிறார்.
ம். இல்ல, அது போட்டோ வச்சிருக்கிற இப்ப எங்களுக்கு இப்ப பிரச்சனை இல்லை.
வள்ளலாரை தனி தெய்வமாக.
அவருக்கு பட்டை போட்டு வைக்கணுமா பட்டை போடாம வைக்கணுமாங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
ஆக இப்படியான ஒரு சிக்கலை இவர்கள் உண்டாக்கி இருப்பதனுடைய பின்னணி என்னவென்றால், இவர்களுக்கு முழுமையாக புத்தனும் வந்து சேரவில்லை, வள்ளலாரும் போய் சேரவில்லை, திருமூலரையும் இவர்கள் வாசிப்பதில்லை, திருக்குறளையும் இவர்கள் புரிந்து கொள்வதில்லை.
ம். ம். ம்.
இவர்களுடைய சமயம் என்பது இன்றைக்கு என்னவாக வந்திருக்கிறது என்றால், வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த புகைப்படத்தை பகிர்ந்தால் நல்ல செய்தி வரும் என்பதாக வந்து பகிர்ந்திருக்கிறது, விரிந்திருக்கிறது.
ம்.
அதனால் இந்த மெய்யியல் கோட்பாடு என்பது நமக்கு முறையாக நம் கைகளில் வந்து சேரவில்லை என்கிற குற்றச்சாட்டை மீண்டும் ஒரு முறை ஆழ பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடுவதற்கு அஞ்ச, பேசுவதற்கு தயங்குகிற சில கருத்துக்களை கூட மிக தைரியமாக இந்த மேடையில் முன்வைத்ததற்காகவே அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையிலே பாராட்டுக்களை சொல்லிக் கொள்கிறேன். அவர் அதில் ரொம்ப அழகா கையாண்டார் பாருங்க. அவர் saibaba வுக்கு எதிரி இல்லை, saibaba வுக்கோ எதிரி இல்லை, saibaba வை நீங்கள் எப்படி வழிபடுகிறீர்கள் என்பதிலே எனக்கு பிரச்சனை இருக்கிறது என்று மிக அழகாக அதை கையாண்டார். அவர் சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கிறப்போ அது எதுவுமே நியாயப்படுத்துறதுக்கு முடியுமான்னு தெரியல. இப்படி அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாம் அதை இப்ப இவர் மறுத்து பேச போகிறார். நான் இன்னும் அவர் சொன்னியதை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஆழப்படுத்தி சொல்கிறேன். நீங்க எங்களுக்கு இன்னும் கிளாரிட்டியா பதில் சொல்லணுங்கிறதுக்காக சொல்லுகிறேன். ஆமா, அவர் ஒண்ணு சொன்னார் பாருங்க, பரிவார தலங்கள் அதிகமாகி விட்டது. உண்மை. அவரே பேசுவாருன்னு நினைச்சாங்க இன்னொரு விஷயத்தையும் நாங்க அதை அறையில் இருக்கும்போது பேசிக்கிட்டோம். சரி, இன்னைக்கு ரொம்ப கொடுமை என்னன்னா, யூடியூப்ல அதிகமாக சப்ஸ்கிரைபர் இருக்கிற சேனல் எதுன்னு பாருங்க, ஜோசிக்காரங்களுடைய சேனல் தான். அதுல அதிகமா பாக்குறது யாருன்னா, ஜோசியத்தையே நான் நம்ப மாட்டேன்னு சொல்றவங்க தான் அதை அதிகமா பாக்குறாங்க. இதுல என்ன எனக்கு சிக்கல்னா, இன்னைக்கு எழுந்து கேலண்டர் எடுத்து பார்த்தா கடகம் லாபம் அப்படின்னு இருக்கும். சில நேரங்கள்ல வீட்டுல அஞ்சு கேலண்டர் இருக்கும் பாருங்க, நான் எடுத்து பார்ப்பேன். ஒரு கேலண்டர்ல கடகம் லாபம்னு இருக்கும், ஒரு கேலண்டர்ல கடகம் நஷ்டம்னு இருக்கும், ஒரு கேலண்டர்ல கடகம் இன்பம்னு இருக்கும், ஒரு கேலண்டர்ல கடகம் துன்பம்னு இருக்கும். அப்புறம் நான் யோசிச்சு பார்ப்பேன், இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நம்ம வாழ்க்கை எதுவும் உருப்படியா வரப்போறது இல்லைங்கிறது தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.